வணக்கம். நான் இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டேன். இந்த ப்ரோக்ராம் வந்து தமிழக தன்னம்பிக்கை வெற்றியாளர் சங்கம்னு சொல்லிட்டு, வெற்றியாளர் வட்டம்னு சொல்லிட்டு இந்த ப்ரோக்ராம் இது வரைக்கும் நான் கலந்துக்கினது கிடையாது. இதான் ஃபஸ்ட் முறை நான் கலந்துக்கிறது. நான் வந்து மந்த்லி சேலரி வாங்குறவங்க, ஓகேங்களா? நான் என்ன ஸ்டேஜில் இருக்கிறேன், நான் என் அடுத்த க்ரோத் என்ன, அந்த மாதிரி விஷயம் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் இங்கே தான் கற்றுக்கினேன். நான் என்ன ஸ்டேஜில் இருக்கிறேன், லோனு இந்த மாதிரி விஷயம் எல்லா விஷயத்தையுமே இவங்க வந்து ஹேண்டில் பண்ணி சொல்கிறாங்க. நீங்கள் என்னென்ன இது இருக்கிறது ஒரு ஃபார்முலா அப்ளை பண்ணுறாங்க. ஒரு செவன் ஸ்டேஜ் மாதிரி ப்ராப்ளம் ஃபார்முலா சொல்கிறாங்க. அந்த ஃபார்முலாஸு நம்மளுக்கு நம்ம எங்கே இருக்கிறோம்னு சொல்லி நம்மளுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஜென்ரலாக தெரிஞ்சிங்கனாவே நம்ம எங்கே இருக்கோம்னு தெரிஞ்சாவே அடுத்த லெவல் மூவ் பண்ணுறது தெரியும், ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் நம்ம வந்து அடிக்கடி ஒரு சொல்லுவாங்க ஒருத்தர் ஒருத்தர் ஸ்கில், அதாவது நிறைய கற்றுக்கின்னு அதுக்கு பணத்தை ஈட்டணும்னா நிறைய கற்றுக்கினா தான் பணத்தை ஈட்ட முடியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயத்த.